ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்ம் அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்றைக்கி ஃபார்ம் எல்லாம் நல்லா சுத்தமாக கூட்டி வாரினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் அப்படின்ட்டு ஒரு வந்து பேக்கெட் வந்து பவுடர் இருக்குது. இந்த பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மெல் இருக்காது, வாசனையே இருக்காது. ஆனால் இது வந்து சுத்தமான ஒரு கிருமி நாசினியாக பயன்படும். ஈக்கள் வராது, பூச்சிப்பட்டுகள் வராது. இந்த ஆடுகள் மூலிமா கழிவுகளில் ஏற்படக்கூடிய கழிவுகள்லேருந்து ஏதாவது தொற்றுகள் இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா அதை சரி பண்ணி கொடுத்துரும். இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் வந்துட்டு பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ்னாச்சும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபார்ம்களில் வந்துட்டு சுற்றி இந்த மாதிரி தண்ணியில் ஒரு வாளி தண்ணியில் நீங்கள் சுத்தமாக தெளிக்கும் போது நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தின்னா என்ன, நமக்கு ஒரு அட்மாஸ்பியர் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவும் ஒரு நல்ல ஒரு தூய்மையான ஒரு இடமா வந்துட்டு அமையும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு நாங்கள் எங்கள் ஃபார்முகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிக்கிறோம். இதனால் ஆடுகளுக்கு இந்த கழிச்சல்னால ஏற்பட்டு அந்த ஃபார்மில் இருக்கக்கூடிய கிருமிகள்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இறந்துடும். ஃபார்மும் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும். நம்ம ஆடு பண்ணைகள் வச்சுருக்கிற நண்பர்களுக்கு இது வந்துட்டு எனக்கு ஒருத்தங்க வந்து சஜஸ்ட் பண்ணாங்க. நானும் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேர் வந்துட்டு நீங்களும் இதை பார்த்துட்டு நீங்களும் உங்கள் ஃபார்மில் வந்துட்டு தூய்மைப்படுத்தும் போது இந்த ஆடுகள் இறப்பெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நிறைய ஃபார்மில் இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய டைமில் ஃபார்மை நல்லா இந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட் நல்லா தண்ணியில் நல்லா கலக்கிட்டு இதை ஃபார்ம் ஃபுல்லாக வந்துட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு அடிச்சு விட்டிங்கன்னா நல்ல ஒரு சுத்தமாகவும் கிருமி நாசினி.